இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடி ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நூறுக்கும் அதிகமான மக்கள் நீரில் மூழ்கி இறந்து போயிருக்கிறார்கள். எங்க அப்படின்னா பீகார் மாநிலத்தில். சாத் பண்டிகை உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். கடந்த அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து வட இந்தியாவில் வெகு விமர்சையாக கொண்டாடுகிறார்கள். அதாவது நீர்நிலைகளில் இறங்கி சூரியனுக்கு வணக்கம் செலுத்தக்கூடியதுதான் இந்த பண்டிகையினுடைய மிக முக்கியமான நோக்கம். அப்படி சூரியனுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக பீகாரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் இறங்கிய நூறுக்கும் அதிகமான இந்து பக்தர்கள் இன்றைக்கு இறந்து போயிருக்கிறார்கள். எண்பத்தி மூன்று உடல்கள் மட்டும்தான் இதுவரையிலும் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. மரணங்கள் இதைவிட கூடுதலாக இருக்கலாம். மோடி இதை திட்டமிட்டு மறைத்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியும் தற்போது வெளிவந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த சம்பவத்தை அப்படியே மைண்ட்ல வச்சுங்க. நான் இன்னொரு செய்தியை சொல்றேன். இதோட இது இதுக்கும் அதுக்கு தொடர்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம், அதாவது பஜன்லால் சர்மா என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் ஒரு அதிரடி முடிவு எடுக்கிறார். என்ன முடிவு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பாடத்திட்டத்துல ஆசாதி கே பாத்கா ஸ்வர்ண பாரத் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைகள் படிக்கக்கூடிய புத்தகம், அது ஏறத்தாழ நான்கு லட்சம் காப்பி அடிக்கப்பட்டிருக்கிறது. அது மக்கள் பணம், அதற்காக ரெண்டரை கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திற்கு தடை விதிக்கிறார்கள். இனிமேலா இந்த புத்தகத்தை படிக்க வேண்டாம் அப்படின்னு பள்ளி பாடத்திட்டத்திலிருந்து தூக்குறாங்க. என்ன காரணம்? அங்கதான் மிக முக்கியமான விஷயம் பேச வேண்டியிருக்கு. சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய வளர்ச்சியில் பங்காற்றிய மகத்தான தலைவர்கள், பிரதமர்கள், இவர்களுடைய பணிகள் என்ன, இவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்த விஷயம் இந்த பாடத்திட்டத்தில். அதுல ஜவஹர்லால் நேருவுக்கு பெரும் பங்கு இருக்கிறது, இந்திரா காந்தி அம்மையாருக்கு இருக்கிறது, ராஜீவ் காந்திக்கு இருக்கிறது, மன்மோகன் சிங்குக்கு இருக்கிறது, வி பி சிங்குக்கு இருக்கிறது, சந்திரசேகர் இருக்கிறது, தேவகவுடா, இவங்களுக்கு எல்லாருக்குமே பங்கு இருக்கிறது அப்படின்னு போடுறாங்க. ஆனா மோடிக்கு ஜீரோ. மோடி ஒன்றும் பண்ணல, பத்து வருஷமாக எதுவும் பண்ணல, வடை மட்டும்தான் சுட்டுட்டு இருந்தார் அப்படின்னு அந்த பாடத்திட்டத்தில் இருக்கிறது. அதாவது பத்து வருடத்தில் மன்மோகன் சிங் அவர்கள் செய்ததற்கு கூட அதுல ஒரு சிறு பங்கை கூட மோடி செய்யவில்லை என்பதுதான் அந்த பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டிருந்த விஷயம். பொறுக்குமா மோடிக்கு? பொறுக்குமா ஆர்எஸ்எஸ்க்கு? உடனடியாக என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், அந்த பாடத்திட்டம் தேவையில்லை, தூக்கிடு, ரெண்டரை கோடி தானே மக்கள் வரி பணம், போனா போது தூக்கிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிட்டாங்க. இப்ப நேரம் வாங்க, வளர்ச்சினா என்ன? இப்ப பீகார்ல தேர்தல் காலத்தில் நூறுக்கும் அதிகமான இந்து பக்தர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அப்படி நீர்நிலைகளில் அவர்கள் இறங்கிய போது, சூரிய வணக்கம் செலுத்துவதற்காக இறங்கிய போது அவர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் என்றால் அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகளில் பாதுகாப்பு பணிகள் சரியாக மேற்கொள்ளப்படவில்லை டபுள் இன்ஜின் சர்க்காரால, மோடியால அப்படிங்கிறது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. நீர்நிலைகள் தூர் பக்தர்கள் இறங்கக்கூடிய இடம் இல்லையா? பண்டிகையின் போது இந்த நம்பிக்கை இருக்கிறவங்கெல்லாம் இறங்கி வழிபடுறதுங்கிறது இயல்பு. இதுக்காக என்ன பண்ணணும்? நீ நீ இந்துக்களுக்காக ஆட்சி செய்கிறேன்னு தானே வடை சுட்டுட்டு இருக்கிற. அப்போ என்ன பண்ணியிருக்கணும்? அதையெல்லாம் சுத்தம் பண்ணி கிளியராக வச்சுருக்கணும். ஆனால் நீ அதை பண்ணலை. பண்ணாததுடைய காரணம் இன்றைக்கு நூறுக்கும் அதிகமான பேர் இறந்து போயிருக்கிறார்கள். அதுலேயும் ஒரு சகோதரர் இறந்து விட்டார் என்ற செய்தியை கேட்பட்ட ஒரு சகோதரி மாரடைப்பால் அவரும் இறந்து போயிருக்கிறார். பாருங்களேன் மோடி ஆட்சியினுடைய சாதனை. இதுதான் மோடியினுடைய வளர்ச்சி. இப்போ வளர்ச்சின்னு நம்ம எதாவது சேர்க்கணும் இல்லை, இதான் சேர்க்கணும். பாலம் இடிஞ்சு விழுது, இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, அதெல்லாம் தானே சொல்லணும். எவ்வளவு கேடுகட்ட ஆட்சி என்பதை பாருங்கள். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு சொல்கிறேன். இப்போ பீகாரில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கு. சரி, பீகாரில் தேர்தல் வருது, மோடிக்கு ஒரு ஏதாவது வடை சுடணும் இல்லையா? அதுக்காக யமுனா நதியினுடைய பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று கட்டுறாங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் ஊற்றி இருக்கிற தண்ணீர் எது தெரியுமா? Mineral water. நல்லா கேட்டுங்க, நம்ம எல்லாம் குடிப்போம் இல்லையா? இருபது ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிப்போம் இல்லையா தாகம் எடுத்தா? அந்த தண்ணீர் மோடிக்கு குளிப்பதற்காக கொட்டப்படுகிறது. அந்த தண்ணீரில் மோடி அங்கே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறார். அதில் குளிக்கிறதுக்காக அவருக்கு இது ஏற்பாடு. டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் மக்கள் வரி பணத்தில் இருந்து, அதில் இந்துவோட பணம் இருக்குது, முஸ்லீம் பணம் இருக்குது, கிறிஸ்தவர்களுடைய பணம், எல்லாருடைய பணத்தையும் எடுத்து இங்கே மினரல் வாட்டர் வாங்கி உள்ளே குவிச்சு அதில் வந்து மோடி கு குளிச்சு குளிக்க போகிறாராம். எப்படி இருக்குங்க? பொறுக்குமாங்க இதெல்லாம்? பொறுக்குமாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு யாருக்காவது பொறுக்குமாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது ஒன்றும் இல்லைங்க, இதை தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். கும்பமேளா ஒன்று நடந்தது இல்லையா உங்களுக்கு? எப்போ? கொரோனா பெரும் தொற்று காலத்தில். அந்த நேரத்தில் WHO உலக சுகாதார நிறுவனம் வந்து எச்சரிக்கை செய்து பெருங்கூட்டமெல்லாம் கூடக்கூடாது, கொரோனா வேகமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு. மோடி என்ன பண்ணார்? திறந்து விட்டார். எல்லாரும் போனானுங்க. போன இடத்துல என்னாச்சு? இந்தியாவில் கொரோனா பெருந்தொற்று அதிகரிப்பதற்கு அந்த சம்பவம் ஒரு காரணம். இன்னொரு காரணம், ட்ரம்ப் மோடியும் ஒரு படா தோஸ்திலேயே அவங்க நடத்தின ஒரு நிகழ்வு. இதனால் எத்தனை மக்கள் இறந்து போனார்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சரியாக தெரியல. அப்படி ஒரு நிகழ்வு வந்து மோடி அரங்கேற்றினார். அதன் பிறகு என்ன நடந்தது? இப்போ சமீபத்தில் கும்பமேளான்னு ஒன்று உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம், ஏராளமாக பேசிட்டோம். அதனால் அதை பற்றி கூடுதலாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ தொடர்ந்து மோடி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா இதுதான் பண்ணிட்டு இருக்காரு. மக்களுடைய வளர்ச்சிக்காக அல்லது மக்களுடைய நன்மைக்காக ஏதாவது செய்கிறாரா இல்லை, எல்லாமே தங்களுடைய ஒரு அரசியல் கணக்குக்காக, அரசியல் லாபத்திற்காக இப்படிப்பட்ட வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார் அப்படிங்கிறதா நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனால தான் பாருங்களேன், மோடியை பற்றி ஒரு புத்தகத்தில் இல்லை, ஏன்னா அவர் தன்னைத்தானே, அவரும் ஆர்எஸ்எஸ்காரனும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் அது வரைக்கும் வளர்ச்சிங்கிறதே த இந்தியாவில் கிடையாது, இந்தியாங்கிற ஒரு நாடே மோடியால் தான் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற பிம்பத்தையெல்லாம் உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஏன்னா வரலாறு கிடையாது, வரலாற்றில் எதையாவது எழுதணும் இல்லையா அவனுங்க? எதை எழுதி சேர்க்கறதுக்கு என்ன இருக்குது? இது மாதிரியான விஷயங்களெல்லாம் எழுத முடியுமா? வேலை இல்லை, பசி பட்டினி, வாக்கு திருட்டின் மூலமாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்தாங்க, சொன்ன வாக்குறுதிகளெல்லாம் ஏமாத்துனாங்க, நாங்கள் பதினஞ்சு லட்சம் கொடுப்போம் அப்படின்னு சொன்னோம், சுவிஸ் வங்கியிலேருந்து மீட்போம்னு சொன்னோம். இப்போ சுவிஸ் வங்கியில் இருக்கிற செல்வந்தருடைய பணம்லாம் எது அப்படின்னா அது அவர்களுடைய சேமிப்புன்னு மோடி சொல்கிறார். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? பிரைம் பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு ஒன்று வச்சிருக்கிறார், ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறார், அதில் உள்ள கணக்கை வெளியே காட்டணும், அது சொல்ல மாட்டேங்கிறார். எல்லாத்துலேயுமே ஃபேக், முழுக்க முழுக்க போலி. அப்போ என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாது. வளர்ச்சின்னு பேரில் மோடியோட பேர் எப்படி சேர்க்க முடியும்? சேர்க்க முடியாது. அப்படி சேர்க்கலைன்னா நீ அந்த பாடத்தை படிக்காத, அது பிள்ளைகளுக்கு கொடுக்காத, இதுதான் அவர்களுடைய திட்டம். இப்போ நீங்கள் பாருங்கள், எப்படியும் பீகாரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் என்பது பாஜக மொத்த இடங்களிலும் டெபாசிட்டை இழக்கும். ஒரு இடத்துல கூட டெபாசிட் வாங்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு மக்கள் மோடிக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மையிலான மனதில். அதனால தான் இப்போ என்னென்னா கடைசி கட்டமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பீகாரிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள், பீகாரிகள் அப்படி இருக்கிறாங்க. ஏய், பத்து வருஷமாக நீ தானப்பா ஆட்சியில் இருக்கிற, உனக்கு வெக்கமா இல்லையா? உனக்கு பீகார்லேருந்து வெளி மாநிலத்திற்கு போய் வேலை செய்கிறான் அப்படின்னா அவனுக்கான வேலையை உள்ளூரில் நீ உருவாக்கி இருக்கலாம் இல்லையா? நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்படிங்கிற கேள்வியை பீகார் மக்கள் மோடியை பார்த்து கேட்க துவங்கி இருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.